சிம்மராசிக்கார அன்பர்கள் அனைவருக்கும் எனது அன்பு கலந்த வணக்கங்கள். நான் உங்கள் astro Chinnadurai, புலிமிசை கூத்தூர், பெரம்பலூர் மாவட்டம். குரு பெயர்ச்சி பலன் 2025 சிம்மம். அதாவது நிகழும் மங்களகரமான விஸ்வாவசு வருடம் சித்திரை மாதம் 31ஆம் நாள் 14/5/2025 புதன்கிழமை இரவு 10:36க்கு ரிஷப ராசியிலிருந்து குரு பகவான் மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இந்த மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாவதால் குரு பகவான் உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்திலிருந்து 11ஆம் இடத்திற்கு பெயர்ச்சியாகிறார். இதனால் சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஏற்படக்கூடிய நற்பலன்கள் என்ன, தீய பலன்கள் என்ன, எந்தெந்த விஷயங்கள் கவனமாக இருக்க வேண்டும், இந்த குரு பெயர்ச்சி என்ன செய்யும்? சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் 11ஆம் இடத்து குரு 10ஆம் இடத்திலிருந்து 11ஆம் இடத்துக்கு வரார். இதனால் என்னென்ன பலன்கள் ஏற்படும் என்பதை பற்றி இந்த காணொலியிலே பார்ப்போம். இது போன்ற தொடர்ந்து ஜோதிட தகவல்களை பெறவும் Tamil மாத ராசி பலன்களை தெரிந்து கொள்ளவும் நமது சேனல் astro Chinnadurai சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்க, லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. பொதுவாக ஜாதகத்தில் குரு 9 கிரகத்திலேயே குரு தான் முழு சுவர். எல்லாம் அரை சுவர் இருப்பாங்க. முழு பாவி அப்படின்னா சனி, முழு சுவர் அப்படின்னா குரு பகவான் தான். அதாவது குரு பார்க்க கோடி தோஷ நிவர்த்தி அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளுடைய ஜாதகத்தில் கண்டங்கள் இருக்குது, திசை அதாவது மறைவு இடங்கள்ல நீச்சமாகி வக்கரமாகி தசாபுத்தி நடக்குது, நமக்கு கண்டங்களை கொடுக்கக்கூடிய அளவில் திசை நடக்குது. ஆனால் குரு பார்வை இருக்குது அப்படின்னா அந்த உடைய கெடுபலன்கள் குறையும். அவருடைய பார்வைக்கு வந்து கெடுபலன்களை குறைக்கக்கூடிய சக்தி இருக்குது. அதாவது முழு சுவர் அப்படிங்கிறதுனால கெட்டாலும் மென்மக்கள் மென்மக்களே, தீய தலையீடாக பிடிச்சாலும் அது மேலே பார்த்து தான் இருக்கும் இல்லையா? அந்த மாதிரியான முழு சுவர் வந்து எது, எந்த கிரகம் அப்படின்னா குரு பகவான் தான். ஒருவருடைய ஜாதகத்தில் எந்த ஸ்தானத்தில் இருக்கோ, லக்கணத்துக்கு எந்த ஸ்தானத்தில் இருக்கோ அந்த இடத்தை பற்றிய அறிவை வாழ்நாள் முழுவதும் தேட வச்சுக்கிட்டே இருப்பார். அதான் குருவுடைய வேலை. அதே போல் பார்த்தீங்கன்னா குரு அப்படிங்கிறது புத்திரக்காரகன். ஒருவருக்கு குழந்தை பிறப்பு, அதாவது ஆண், அதிலும் குறிப்பாக ஆண் குழந்தை. அதே போல் பார்த்தீங்கன்னா பொருள், ஒருவருடைய பொருளாதாரம் எப்படி இருக்கும், அவர் வாழ்நாள் பூரா கடன்காரனாக இருப்பாரா இல்லை பணக்காரனாக இருப்பாரா. அதே போல் பார்த்தீங்கன்னா தங்கம், ஒருவருடைய நாட்டுடைய பொருளாதாரத்தை தீர்மானிக்கிறதே அந்த நாட்டுடைய தங்கத்தோடைய இருப்பை வச்சு தான். அப்போ அந்த தங்கத்துக்கு காரகத்துவம் எது அப்படின்னா குரு தான். ஆக இந்த குரு அப்படிங்கிற கிரகம் ஒருவருடைய ஜாதகத்தில் ரொம்ப முக்கியமானது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா கோச்சார ராசிக்கு கோச்சார ரீதியாக பார்க்கக்கூடிய பலன் ரொம்ப முக்கியம். அதாவது புலிப்பாணி வந்து கோச்சார குருவை பற்றி சிறப்பாக சொல்லியிருப்பார். ஆக இப்படிப்பட்ட குரு பகவான் உங்கள் ராசிக்கு, அதாவது சிம்ம ராசிக்கு, உங்கள் ராசிக்கு 5க்கும் 8க்கும் உடையவர். 5ஆம் இடங்கிறது என்ன? புத்திரஸ்தானம், புத்திஸ்தானம், சிந்தனை, செயல்திறன், பதவி, விளையாட்டு, இதெல்லாம் சொல்லக்கூடிய இடம் அதிர்ஷ்டஸ்தானம். அதே போல் 8ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய மறைவு ஸ்தானத்துக்கும் ஆயுள் ஸ்தானத்திற்கும் அதிபதி யாருன்னா குரு தான். இப்போ உங்கள் ராசிக்கு 5க்கும் 8க்கும் உடைய குரு இது வரைக்கும் 10ஆம் இடத்துல சஞ்சரிச்சார். 10ஆம் இடத்துல குரு சஞ்சரிக்கிறது நன்மை இல்லை. 10ல் குரு வந்தால் பதவி பறி போகும், உத்தியோகம் இருந்தால் சஸ்பெண்ட் ஆகணும், இடமாற்றம் சம்பவிக்கணும், பொருளாதார சம்பந்தமான பிரச்சனை கொடுக்கணும், இந்த மாதிரியான விஷயங்கள் தான் செய்யும். இப்போ 11ஆம் இடத்துக்கு வராரு.
பொதுவாக 5 11 மிக அற்புதமான காம்பினேஷன். அதாவது பார்த்தீங்கன்னா அஷ்டம சிம்ம ராசிக்கு அஷ்டம சனி பங்குனி மாதம் 15ஆம் தேதி மார்ச் 29 ஆரம்பிச்சிட்டுது. அடுத்தது ராகு கேது பெயர்ச்சியில் உங்கள் ராசியிலேயே கேது வரப்போகிறார். 7ல் ராகு வரப்போகிறார். ஆனால் இந்த எல்லாருடைய கெடுபலன்களையும் காப்பாற்றுற மாதிரி ஒரு ரட்சகன் தெய்வத்துடைய அருள் அப்படின்னா உங்களுக்கு குரு பெயர்ச்சி தான். இந்த குரு பெயர்ச்சி தான் உங்களுக்கு வந்து ஒரு ரட்சகன் மாதிரி, ஒளி விளக்கு மாதிரி. 11ஆம் இடத்துக்கு வரார். 5ஆம் அதிபதி 11. 5ஆம் இடங்கிறது நம்மளுடைய சிந்தனை, செயல்திறன் இதெல்லாம் சொல்லக்கூடிய இடம். நம்ம என்ன சிந்திக்கிறோமோ அதை நடத்தி கொடுக்குற இடம் 11ஆம் இடம். அபிலாஷைகள் பூர்த்தி ஆகக்கூடிய இடம், மூத்த சகோதர ஸ்தானம் 11ஆம் இடங்கிறது. இளைய, அதாவது பார்த்தீங்கன்னா சித்தப்பா அப்படிங்கிற ஸ்தானமும். இப்போ இந்த 5 11 சம்மந்தப்படுறதுனால நினைச்சதெல்லாம் நினைச்சபடியே நடக்கும். நம்ம சிந்தனைக்கு வர்றதெல்லாம் செயல் வடிவம் பெறும். அதாவது லா ஆஃப் அட்ராக்ஷன் சொல்கிறாங்கல்ல, ஈர்ப்பு விதி. இந்த 5 11 எப்பெல்லாம் சம்மந்தப்படுதோ அவங்களுக்கு அந்த நேரத்தில் சக்ஸஸ் கொடுக்கும். எல்லா நேரத்துலையும் சக்ஸஸ் கொடுக்காது. அப்போ இந்த 5 11ஆம் இடம், 5ஆம் இடத்த அதிபதி 11ல் வரும் பொழுது எடுத்த காரியம் அனைத்தும் லாபம், தொழிலில் லாபம், மூத்த சகோதர வழி அனுகூலங்கள், ஆதாயங்கள். அதே மாதிரி சிந்தனைக்கு வந்ததெல்லாம் செயல் வடிவம் பெறக்கூடிய அமைப்பு, புத்திரர்களால் அனுகூலங்கள், ஆதாயங்கள், பூர்வீக சொத்து சம்பந்தமான நன்மைகள் ஏற்படக்கூடிய அமைப்பு, பதவி ஏதாவது ஒரு பொறுப்போ பதவியோ கிடைக்கக்கூடிய அமைப்பு, அதே மாதிரி விளையாட்டு போட்டிகளிலே வெற்றி பெறக்கூடிய அமைப்பு, இந்த மாதிரியான அனைத்து விதமான யோக பலன்களும் 5 11 சம்பந்தப்படும் போது நடக்கும். அதே போல் 8 11, 8ஆம் இடங்கிறது அசிங்க அவமானம் ஆயுள் ஸ்தானமாக இருந்தால் கூட எதிர்பாராத வீழ்ச்சி, எதிர்பாராத உயர்ச்சி. திடீர் நேற்று வரைக்கும் சாதாரண ஆளாக இருந்தார், திடீர்னு பெரிய ஆள் ஆயிட்டார் அப்படின்னு சொல்கிறாங்களே, அந்த உயர்ச்சிக்கும் அதுதான் 8ஆம் இடம் தான். அதே போல் பார்த்தீங்கன்னா இப்போ நேற்று வரைக்கும் கோடீஸ்வரனாக இருந்தார், இன்றைக்கி பிச்சைக்காரன் ஆயிட்டார், அதுக்கும் 8ஆம் இடம் தான். அப்போ இந்த 8ஆம் இடம், 8ஆம் இடத்த அதிபதி 11ல் இருக்காருன்னா 11ஆம் இடத்துல எந்த ஒரு கிரகம் தீமையே செய்யாது, நன்மை தான் செய்யும். அதன் அடிப்படை அதுவும் குரு முழுச்சுவர். அப்போ அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா எதிர்பாராத தனலாபம், எதிர்பாராத அதிர்ஷ்டம், எதிர்பாராத நன்மை, அதாவது திடீர் அதிர்ஷ்டம், இந்த மாதிரியான திடீர்னு ஒரு பெரிய உயர்ச்சியை சந்திக்கக்கூடிய அமைப்பு 8 11ல் இருக்கும். ஆக குரு பகவான் 11ஆம் இடத்துல மிக அற்புதமாக இருக்கிறார். பொதுவாக இந்த அஷ்டமச்சனியோட கெடுபலனையும் குறைப்பார், ராகு கேதுவோடைய கெடுபலனையும் குறைப்பார். ஏன்னா ராகுவை வந்து குரு பார்க்க போறார். உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்துல சஞ்சரிக்க போகிறார் ராகு. ராகு கேது பயிற்சிக்கு பிறகு வைகாசி மாதம் 4ஆம் தேதி ராகு வந்து உங்கள் ராசிக்கு 7ல் சஞ்சரிக்க போகிறார். அப்போது 9வது பார்வையாக உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய ராகுவே பார்க்க போகிறார். அதுவே அப்போ உங்களுக்கு வந்து குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது ரொம்பவும் முக்கியமான விஷயம். இந்த ஒன்று வருஷமும் பார்த்தீங்கன்னா அஷ்டமச்சனி பாதிப்போ அல்லது பார்த்தீங்கன்னா அந்த ராகு கேது பெயர்ச்சி பாதிப்போ, அதே போல் பார்த்தீங்கன்னா தசாபுத்தி கெடுபலன்கள் நடக்கக்கூடிய தசாபுத்தி நடக்குது, எனக்கு அவயோக திசை நடக்குது, பாதகாதிபதி திசை நடக்குது, அஷ்டமாதிபதி திசை நடக்குது, இந்த மாதிரியான திசை இருந்தாலும் அதோடைய கெடுபலன்களும் குறைந்து காணக்கூடிய அமைப்பில் 11ஆம் இடத்துல லாபகுரு பிரமாதமான பலன்களை தரப்போகிறார்.
இப்போ குரு பகவான் ஒரு ராசியிலேருந்து 3 இடத்த பார்ப்பார். ஏன்னா குரு பார்க்க கோடி தோஷம் நிவர்த்தி இல்லையா, அவருடைய பார்வைக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும் இல்லையா. அப்போ 5ஆம் இடத்தை தான் இருக்கிற இடத்துல இருந்து 5ஆம் இடத்தை, 7ஆம் இடத்தை, 9ஆம் இடத்தை பார்ப்பார். அப்போ மிதுன ராசியில் இருக்கார் 11ஆம் இடத்துல. அப்போ 5ஆம் இடத்துலேருந்து நேராக ஐந்தாவது பார்வையாக, அதாவது 11ஆம் இடத்துலேருந்து ஐந்தாவது பார்வையாக உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்தை பார்க்குறார். 3ஆம் இடங்கிறது என்ன? இளைய சகோதர ஸ்தானம், முயற்சி ஸ்தானம், வெற்றி ஸ்தானம். அதே போல் பார்த்தீங்கன்னா 3ஆம் இடங்கிறது ஒப்பந்தம், கையெழுத்து, இதெல்லாம் சொல்லக்கூடிய இடம். இந்த 3ஆம் இடத்துல குரு பார்க்குறார் அப்படின்னா நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாம் 3ஆம் இடம். அப்போ நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எடுக்கக்கூடிய முயற்சி எந்த விதமான தடையும் இல்லாமல் வெற்றி கிடைக்கும். அதுதான் இந்த 3ஆம் இடம். இளைய சகோதர வழி அனுகூலங்கள், ஆதாயங்கள் இருக்கும். அதே போல் புதிய ஒப்பந்தம், கையெழுத்து, அதாவது பார்த்தீங்கன்னா ஒப்பந்தம், அதாவது தொழில் சம்பந்தமான ஒப்பந்தங்கள், நல்ல யோகமான ஒப்பந்தங்கள், அரசு சம்பந்தமான வெற்றி, இந்த மாதிரியான புகழ் கீர்த்தி உண்டாகக்கூடிய அமைப்பு. ஏன்னா சிம்ம ராசியை பார்த்தீங்கன்னா புகழுக்கும் கீர்த்திக்கும் அந்த புகழ் கௌரவம் அந்தஸ்துக்குரிய ராசி. அப்போ புகழ் அந்தஸ்து கௌரவம்லாம் உயரக்கூடிய அமைப்பாக இருக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு 7வது பார்வையாக உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்தை பார்ப்பார். அப்போ 5ஆம் இடங்கிறது என்ன? புத்திரஸ்தானம், புத்தி, சிந்தனை, செயல்திறன், பதவி, விளையாட்டு, காதல், புதிய காதல் ஏற்படக்கூடிய அமைப்பு, காதலில் வெற்றி பெறக்கூடிய அமைப்பு, திருமணம் நடக்கக்கூடிய அமைப்பு, குழந்தை பேறு, கரு உண்டாகக்கூடிய அமைப்பு, இந்த மாதிரியான அனைத்து விதமான சுபகாரியங்களும் நடக்கும். அப்போ பதவி ஏதாவது ஒரு பதவியோ பொறுப்போ கிடைக்கக்கூடிய அமைப்பு. அதே போல் பார்த்தீங்கன்னா விளையாட்டு போட்டிகளில் வெற்றி பெறக்கூடிய அமைப்பு, பூர்வீகம் சம்பந்தமான யோகம் கிடைக்கக்கூடிய அமைப்பு, இது மாதிரி நம்மளுடைய சிந்தனை செயல்திறன்லாம் தெளிவு பெறக்கூடிய அமைப்பு. குரு பார்க்க கோடி தோஷ நிவர்த்தி. குரு பார்க்குறாரு அப்படின்னா நம்மளுடைய சிந்தனையும் செயல்திறனும் மிக அற்புதமாக இருக்கும். எதை செஞ்சால் வெற்றி பெறலாம் அப்படிங்கிற சிந்தனை தானாக வரும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு 9வது பார்வையாக குரு பகவான் உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்தை பார்க்குறார். 7ஆம் இடங்கிறது என்ன? கல்யாணம். அதே மாதிரி வாழ்க்கை துணை, அதாவது ஆணாக இருந்தால் பெண்ணாக இருந்தாலும் ஆணா சரி, அதாவது ஆணாக இருந்தால் பெண், பெண்ணாக இருந்தால் ஆண், அவங்களுக்கு திருமணம் ஆகக்கூடிய அமைப்பு. ஏன்னா வாழ்க்கை துணையை சொல்லக்கூடிய இடம் 7ஆம் இடம், கணவன் அல்லது மனைவி ஸ்தானம். அப்போ திருமணம் முயற்சிகள் கைகூடும். ஜாதகத்தில் எவ்வளோ பெரிய தோஷம் இருந்தாலும் திருமண முயற்சி கைகூடும். அதே போல் பார்த்தீங்கன்னா 2வது குழந்தை 7ஆம் இடம். அப்போ குழந்தை 2வது குழந்தை கரு உண்டாகக்கூடிய அமைப்பு, குழந்தை பிறப்பு ஏற்படக்கூடிய அமைப்பு. வாழ்க்கை துணையிடம் இருந்து ஒருவரை நல்ல, அதாவது வாழ்க்கை துணையிலிருந்து ஒரு நல்ல சப்போர்ட் கிடைக்கக்கூடிய அமைப்பு, பொருளாதாரமாக இருந்தாலும் சரி அல்லது அவங்களுடைய ஆள் பலத்தில் சப்போர்ட் பண்ணாலும் சரி. அப்போ வாழ்க்கை துணையிடமிருந்து ஆள் சப்போர்ட் கிடைக்கக்கூடிய அமைப்பு. நண்பர்கள் வழி அனுகூலங்கள், ஆதாயங்கள் எல்லாம் பெறப்படும். அதே போல் பார்த்தீங்கன்னா 7ஆம் இடங்கிறது கூட்டுத்தொழில், கூட்டுத்தொழிலே வெற்றி. உங்களுடைய தொழிலில் வாடிக்கையாளர்களை சொல்லக்கூடிய இடம் 7ஆம் இடம். அப்போ குரு பார்க்குறாரு அப்படின்னா அங்கே ராகு வேற வைகாசிக்கு மேலே வர போகிறாருங்கிறதுனால தொழிலே வாடிக்கையாளர்கள் அதிக அளவு பெருகி உங்களுடைய தொழிலோ வியாபாரமோ மிக அற்புதமாக நடக்கக்கூடிய அமைப்பு. வெளிநாடு சம்பந்தமான முயற்சி வெற்றி பெறக்கூடிய அமைப்பு. இந்த மாதிரியான யோக பலன்களை சொல்லிக்கிட்டே போகலாம். அப்போ 11ஆம் இடத்து குரு அப்படிங்கிறது இருக்கிறதுலே டாப், அதாவது இந்த அஷ்டமச்சனி மட்டும் இல்லை அப்படின்னா 11ஆம் இடத்து குரு உங்களுக்கு மிக அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் கொடுக்கக்கூடிய குரு பெயர்ச்சியாக இருக்கும். அதான் அஷ்டமச்சனி நடக்கிறதுனால அதோடைய பலன்கள், அதாவது அந்த அஷ்டமச்சனியோட கெடுபலன்களை குறைத்து குரு கொடுக்கக்கூடிய நற்பலன்கள் அதிகமாக இருக்கும். தசாபுத்தி வலிமையாக யோக தசாலாம் நடக்குது அப்படின்னா மிக அற்புதமான ராஜயோக பலன்களை சிம்ம ராசிக்காரர்கள் அனுபவிப்பார்கள். ஆக சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் குரு பெயர்ச்சிங்கிறது உங்களுக்கு வந்து ஒரு ஒளி விளக்கு மாதிரி, உங்களை காப்பாற்ற வந்த ஒரு இறை தூதர் மாதிரி தான் இந்த குரு பெயர்ச்சி. ஆக சிம்மராசிக்காரர்களுக்கு குரு பெயர்ச்சி லாபத்தை கொடுக்கும், அதிர்ஷ்டத்தை கொடுக்கும், எதிர்பாராத தனலாபத்தை கொடுக்கும், திருமணம் சம்பந்தமான முயற்சிகள் கைகூடும், குழந்தை பிறப்பு, பதவி, விளையாட்டு அனைத்து விதமான சுபகாரியங்களையும் நடத்தி தரக்கூடிய அமைப்பிலே குரு பெயர்ச்சி சிம்மராசிக்காரர்களுக்கு அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.